இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தேவனுடைய வழிகளை தியானிக்கும் உன்னத வாழ்வு. வசனம் சங்கீதம் 119:15. உமது கட்டளைகளை தியானித்து உமது வழிகளை கண்ணோக்குகிறேன். பாருங்க, தேவனின் அறிவுரைகளை தியானிப்பது மற்றும் அவருடைய வழிகளில் கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது இல்லையா? நம்ம எதை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதை தேவனுடைய வார்த்தை நமக்கு கற்பிக்கிறதா இருக்குது. தாவீதுதாசன் சங்கீதக்காரன் தேவனின் கட்டளைகளை பற்றி தியானிக்கத்தக்கதாக இங்கே கூறுகிறார். அதாவது அவர் தேவனின் வழிகளிலும் அவருடைய அறிவுரைகள் மற்றும் போதனைகளை பற்றி சிந்திக்கவும் நிறைய நேரம் செலவிட்டார் என்று நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சங்கீதம் 2:3 பார்ப்போம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானிக்கிறது. வேதத்தில் பிரியமாயிருந்து, அது ரொம்ப கவனமாக இங்கே பார்க்குறோம். சும்மா நம்ம எடுத்தோம், நம்ம படித்தோம், மூடி வச்சோன்னு இல்லை, அதை வந்து பிரியமாய் படிக்கிறது. இல்லை ஒரு அன்பாக. இப்போ சமைக்கிறதுல கூட பாருங்களேன், அது வந்து சமையலே ரெண்டு விதம் சமைக்கலாம். ஒன்று வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசையாக சமைக்கலாம், இன்னொன்று ஏதோ ஒன்று சமைக்கணும் அப்படின்னு கூட சமைக்கலாம். அப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு படிக்கணும். இது என்ன சொல்லுகிறது, இன்றைக்கு கடவுள் நம்மோடு என்ன பேசுகிறாரு, கர்த்தர் நம்மளோடு என்ன இடைப்பட வர்றாரு, இந்த வசனம் நம்மளுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வமாக படிக்கணும் பாருங்கள். அப்போ அந்த மாதிரி இரவும் பகலும் படிக்க படிக்க நம்ம வேதத்தில் தியானமாக இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு தியானிப்பு தான் நம்ம இங்கே சொல்லுகிறது. அப்படிப்பட்ட மனுஷன் எப்படியா இருக்கிறானா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல் இருப்பானா, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பாருங்க, எவ்வளோ அருமையான வசனம். அப்போ அந்த வேதத்தில் பிரியமாக இருப்பதுன்னா அவருடைய தேவன் சொல்லி வைத்த காரியங்கள் இல்லையா, அதை அவர் சொல்லி சொல்லி அவரை கடைப்பிடிக்கிறது. இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து அவர் எப்படிலாம் இருந்தார், அந்த மாதிரி அவரோட வார்த்தைகள், அவர் வார்த்தைகளை வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அதை நம்ம தியானிக்கிற பொழுது நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கோமோ அவர் பிள்ளைகளாய் அதை கடைப்பிடிக்கிறவர்களாய் நம்ம மாறுவோம் பாருங்கள். அப்போ அவருடைய வழிகள், அவருடைய அட்வைஸ், அவருடைய அறிவுரைகள், அவருடைய சொல்லியிருக்க நல்ல காரியங்கள், நம்ம எப்படிலாம் நம்ம மனதை மாறணும், நம்ம எப்படிலாம் இந்த பூமியில் இருக்குது, நம்ம எப்படி மாற்றத்துக்குள்ளாக இருக்கணும்னு பவுல் மூலியமாக இடைப்பட்டிருக்காரு. அது மாதிரி நிறைய காரியங்கள் நம்ம பார்க்குறோம் வேதத்தில். அப்போ அதை நம்ம மெடிடேட் பண்ண பண்ண இந்த பூமியில் உள்ள சவால்கள், பூமியில் இருக்கிற பிரச்சனைகள், சரீரத்தில் இருக்கிற வேதனைகள், பலவீனங்கள் எல்லாம் அவருடைய வார்த்தையை கொண்டு எப்படி ஓவர் கம் பண்ணுறது, எப்படி நம்ம வந்து நாம் எப்படி மேற்கொள்வது, அப்போ எப்படி நம்ம இந்த பூமிக்குரிய காரியங்களை எப்படி மேற்கொண்டு முன்னேறுவது, எப்படி அதை கடக்கிறதுக்கு தேவனுடைய வார்த்தைகள் எவ்வளோ உதவியாக இருக்கிறது என்று பார்க்கிறோம் பாருங்களேன். அப்போது அந்த மூன்றாவது வசனத்தை சொல்லப்பட்டது போல் நம்ம எப்படி இருப்போமா, அந்த வேதத்தை கடைப்பிடிக்கிறவன், அதை தியானிக்கிறவன் எப்படிப்பட்டவனாக மாறுவானா வாழ்க்கையில். நம்ம தேவ வார்த்தைகளை நம்ம இருதயத்தில் நிரப்ப நிரப்ப நம்ம சவால்கள், சூழ்நிலைகள் இதெல்லாம் நம்ம மேற்கொள்ளும் பொழுது, தேவனை வார்த்தையை வைத்து மேற்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குமா, நீரோடைகள் உறுதியாய் நடப்பட்ட ஒரு மரத்தை போல் இருக்குமா பாருங்க.
அந்த மரத்துக்கு பாருங்கள், அதுக்கு வெயில் அடித்தாலும் மழை பெஞ்சாலும் அதுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அதோட வேர்கள் எப்படி இருக்கும், நல்ல உறுதியாக இருக்கும். உஷ்ணம் இருக்குது கூட அதுக்கு தெரியாதுப்பாங்க. அதன் பருவத்தில் அதன் பழங்களை தர தயாராக இருக்குமா அந்த மரம். அதன் இலையை கூட என்ன பண்ணுமா, ஏன் உதிராது என்று பார்க்கிறோம், வாடாதான். கடைசியில் அது எப்படி இருக்குமா, முதிர்ச்சி அடையுமா, நல்லா செழித்து நல்ல கனி கொடுக்கிற ஒரு மரத்தை போல இருக்குமா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் தேவன் நம் தரதுக்கு நம்மளுக்கு சித்தம் உள்ளவராக இருக்கிறாப்பாங்க. அவருடைய சித்தம் அப்படியாக இருக்குது. நம்ம நல்லா செழித்து நல்லா ஓங்கணும். இந்த பூமியில் நம்ம தலைமுறை தலைமுறையாக நம்ம அவருக்குள்ளாக உறுதியாய் நின்று அவர் திட்டத்தை முடிக்கிறதுக்காக தான் அவர் சித்தமாக இருக்குது பாருங்களேன். அப்போ நம்ம நன்றாக இருக்கணும். நமக்காக அவர் அடிகள் பட்டு, நமக்காக அவர் காயங்கள் பட்டு, நமக்காக எல்லாவற்றையும் சிலுவையிலே முடித்து விட்டார் பாருங்க. அந்த அற்புதமான இயேசு கிறிஸ்துவை தான் நம்ம என்ன பண்ணுறோம், அவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்கிறோம் பாருங்க. அப்போது தேவனுடைய வார்த்தையை பற்றி நம்ம சிந்திக்கிறது, அதை படிக்கிறப்போ, அதை தியானிக்கிறப்போ, அதுக்கு கொடுத்த காரியங்கள்லாம் கடைப்பிடிக்கிறதுக்காக முயற்சி செய்யும் பொழுது அது நம்மளுக்கு நன்மை கொடுக்கறதா இருக்குது பாருங்கள். நபர் எவ்வளோ நேரம் வார்த்தையை தியானிக்கிறாரோ அவ்வளோ அதிகமாக அவர் வார்த்தையிலேருந்து அறுவடை செய்வாராம் பாருங்கள். அது விதைப்பும் அறுப்பும் பிரமாணம் இதில் இருக்குது. நம்ம எவ்வளோ நேரம் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ நேரம் நம்ம டைமை கொடுக்குறோமோ அவ்வளோ அது அந்த ஒரு நிமிஷம் கூட கர்த்தர் சமூகத்தை நம்ம செலவு பண்ணுற ஒரு நிமிஷம் கூட நம்மளுக்கு வீணாய் போகாது பாருங்கள். அதுக்கு ஏற்ற பலன் நம்ம அறுப்போம் பாருங்க. அதுதான் இங்கே பார்க்கிறோம் பாருங்க. அதிக வேலை, கவலை, பிஸியான வாழ்க்கையில தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்குல்ல. அது எப்படியாக மாறும்னா லூக்கால 10:38 பார்க்கலாம் பாருங்களேன். அவர் வந்து இயேசு கிறிஸ்து ஒரு கிராமத்தில் என்ன பண்ணுறாரு, பிரவேசிக்கிறார். அங்கே மார்த்தாளை பார்க்குறாரு. அவர் வந்து மார்த்தாள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீ அவளை தன் வீட்டில் ஏற்றுக்கொண்டாள் பாருங்க. அப்போ அவளுக்கு மரியாள் என்னப்பட்ட ஒரு சகோதரி இருக்கிறா. அவள் இயேசுவின் பாதத்தின் அருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டே இருந்தாளாம். அவர் எப்படி அவர் வாயிலிருந்து புறப்படுற வார்த்தைகள் கவனித்து கொண்டே இருந்திருக்கிறார். அதுதான் பாருங்க. அப்போ அவர் வார்த்தை அவருக்கு தெரிஞ்சிச்சு, இது ஏதோ இந்த வார்த்தையில் வந்து ஜீவன் கொடுக்குற ஒரு வார்த்தையாக இருக்குது. ஏன்னா தேவனோட வார்த்தை எப்பவுமே உருவாக்கும் பாருங்க. அதுதான் நம்ம தியானிக்க சொல்றாரு அவர். ஏன்னா இரவும் பகலும் அவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது அந்த வார்த்தையை உருவாக்குகிறதா இருக்குது. நம்ம வாழ்க்கையில கூட என்ன சூழ்நிலை நம்ம எதிர்கொண்டு இருக்கோம், எந்த சூழ்நிலை நம்ம இருந்தாலும் சரி, அவர் வார்த்தையை நாம் தியானிக்கிறப்போ அது உருவாக்குறதா இருக்குது. இந்த மரியாளுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருது, ஒரு உருவாக்குறதா இருக்கு, வித்தியாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்டாக உட்கார்றா பாருங்க. அப்போ மார்த்தாள் அவர் பற்பல வேலைகளை செய்வதில் மிகவும் வருத்தம் அடைந்து அவரிடத்தில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறா. ஆண்டவரே, நான் தனியாக இங்கே வேலை செய்து கொண்டுட்ருக்கேன், இந்த என் சகோதரி பாருங்கள் என்னை விட்டு வந்துட்டா, உமக்கு கவலை இல்லையான்னு ஆண்டவர்கிட்ட போய் கேட்குறா. எனக்கு உதவி செய்யும்படி அவளை அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ இயேசு அவளுக்கு சொல்கிறாங்க, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டுக்கிட்டே கலங்குறாயே, தேவையானது ஒன்றே, அது என்னதான் மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். பாருங்க, எவ்வளோ அற்புதமாக தேவன் இடைப்படுகிறார் பாருங்க. அப்போ அவருடைய வார்த்தையை ஒரு முக்கியத்துவத்தை அவர் பார்க்குறாரு பாருங்க.
அப்போது மரியாள் பாருங்க, நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தான்னு சொல்லி அவரே சாட்சி சொல்கிறவராக இருக்கிறாரு. ஏன்னா அவள் கேட்குறா, இன்ட்ரெஸ்டாக கேட்குறா. அதே மாதிரி தான் இன்றைக்கு தேவன் நம்மளோடு இடைப்படுகிற ஒரு காரியம், நம்ம அவருடைய வார்த்தையை எப்படி கவனிக்கிறோம், எப்படி நம்ம சபைக்கு போகிறோம், அநேக கூடுகைக்கு போகிறோம், பிரசங்கம் பண்ணுறாங்க, நம்ம எப்படி கேட்குறோம், நம்ம இருதயத்தை எப்படி திறந்து வைத்திருக்கிறோம்? மார்த்தாளை போலவா மரியாள் போலவா? எல்லாரும் சர்ச்சிற்கு தான் போயிருப்பாங்க. ஆனால் நம்ம எண்ணங்கள் எப்படி போகுது, எங்கே சிதறுது, நம்ம எண்ணங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு முழுசாக இடம் கொடுக்குறோமா நம்ம இருதயத்தில்? அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்கள். இந்த மரியாள் போல தேவன் அழைக்கிறார் இந்த வேளையில். நீ பைபிள் வாசிக்கிறப்போ கூட அப்படிதான், முழு உள்ளத்தோடு வாசிக்கிறோமா, முழு இருதயத்தோடு அவருக்கு இடம் கொடுக்குறோமா, முழு சிந்தனையை அதில் நம்ம அட்டென்ஷன் கொடுக்குறோமா? வாசிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே சிந்தனைகள்லாம் அலமோதும் பாருங்கள், ஒரு கான்சன்ட்ரேஷனே இருக்காது. அது சும்மா பைபிள் வாசிக்கிற இந்த டைமுக்கு அப்படின்றதான் தேவன் கணக்கு பார்க்குற தேவன் அல்ல. அவர் நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கான ஒரு சொத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கார், பைபிள் என்ற வார்த்தையின் சொத்து. இதை படிச்சிங்கனாலே நம்மளுக்கு பாருங்கள், ஆவிக்குரிய சொத்தும் கிடைக்கும், உலகத்துக்குரிய வழிகளும் நன்மையும் நம்மளுக்கு பெற்றுக்கொள்வோம். ஏன்னா அதுதான் இதில் கொடுத்துருக்காரு, பத்திரம் மாதிரி கொடுத்துருக்காருப்பாங்க. இதை நம்ம சுதந்திரிக்கணும், அதுதான் அவருடைய ஆசையாக இருக்குது. மரியாதை போல அவரே தேவனே சாட்சி சொல்கிறாருப்பாங்க, இவன் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தாள். அப்படியாக தேவன் நம்மை குறித்து சொல்கிற மாதிரி நம்ம இருக்கிறோமா நம்ம வாழ்க்கையில்? இந்த வேளையில தேவன் இடைப்படுகிறார். நம்ம எல்லார் வீட்லேயும் பைபிள் இருக்குது, எல்லாரும் நம்ம சர்ச்சுக்கு போகிறோம், எல்லாரும் இருக்காங்க ஒரே இடத்துல தான். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் மரியாள் போல இருக்கீங்களா, மாத்தாள் போல இருக்கீங்களா என்று நீங்களே ஆராய்ந்து பாருங்கள். ஜெபிப்போம். பரலோக தந்தையே, உம்முடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் வேதத்தை தியானிக்க நாங்கள் தீர்மானிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, உம்முடைய அறிவுரைகள் மற்றும் போதனைகளை பற்றி சிந்திக்க நிறைய நேரம் செலவிட எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.